பக்த கோடிகளுக்கு வெளியூர், வெளிநாடு மற்றும் உள்ளூரில் தீபாவளி காமிக்கிறாங்க. வணங்கிக்கங்க, உங்களுடைய வேண்டுதல் அத்தனை பலிக்கும். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. தீபாராதனை காமிக்கிறாங்க பாருங்க. ஓம் சக்தி பராசக்தி. வாழ்த்தொலிகள் முழங்கலுங்க. பிள்ளைகள் எல்லாம் அந்த ஒரு மியூசிக்கலை வாங்கிட்டு இசைக்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்கு. இப்போ தீபாராதனை முடிந்து விட்டது. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும். ஐயனோட ரெண்டு பொற்கொடியால் பூங்கொடியால் இருக்கின்றார்கள். முதல்ல அம்பையை வணங்கினால்தான் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். அதனால அந்த பாட்டு. பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும், நெற்றியிலே குங்கும பொட்டும்.
நம பார்வதி பதவே அரகர மகாதேவா.
அன்னதானம் நடைபெறுகின்றது. மகாதேவ. அன்னதானம் நடைபெறுகின்றது. பொறுமையாக நின்று வாங்குங்கள்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எண்ணார்க்கும் இறைவா போற்றி போற்றி.
என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
விமானத்துல எஜமான் அவர்கள் எங்கிருந்தாலும் ஐயனார் ஆலயத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ள. எந்த வேலை எப்படி இருந்தாலும் அந்த வேலை அப்படியே வைத்துவிட்டு இந்த வேலை மூலஸ்தான கும்பாபிஷேகம் பண்ற வேலை என்று பாவித்து உடனடியாக ஓடோடி வருமாறு விழா குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. விமானத்தில் யார் யார் நிற்கிறீர்களோ அத்தனை பேரும் ஐயனார் ஆலயத்துக்கு கும்பாபிஷேகம் பண்ண இருப்பதனால் பக்த கோடிகள், கிராமவாசிகள், காப்புக்கட்ட நண்பர்கள், கிராமவாசிகள், குழந்தைகள் அனைவரும் உடனடியாக ஐயனார் ஆலயத்துக்குள்ளார வருமாறு எந்த வேலை எப்படி இருந்தாலும் அந்த வேலை அப்படியே வைத்துவிட்டு இந்த வேலை ஐயனார் வேலை என்று பாவித்து உடனடியாக ஆலயத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இறங்கிடுவோம், யாரும் ஏற வேண்டாம். காவலர் அறிவிப்பு.
வரிசையாக ஐயனார் ஆலயத்திலிருந்து வரிசையாக ஒவ்வொரு ஆலயம் பண்ணிட்டு வருமாறு கிராமத்தாக கேட்டுக்கொள்கிறோம். முதல் முதலாக மூலஸ்தானம் இருக்கிற ஐயனார் ஆலயத்துக்கு
அன்னதானம்
கும்பாபிஷேகம் நடைபெறப்படுகிறது.
அன்னதானம் நடைபெறுகின்றது.
பக்தர்கள் அது சமயம் பக்தர்கள் உடனடியாக விமானத்தை மேல நிற்கும் காப்பு கட்ட.
வரிசையாக நின்று அன்னதானத்தை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.